ஜனாதிபதி கொடுத்த அதிர்ச்சி எதிரொலி. மீண்டும் உச்ச நீதிமன்றத்திற்கு ஓடும் மு.க.ஸ்டாலின். அவசர மனு தாக்கல் செய்ய wilson உக்கு போட்ட உத்தரவு. மீண்டும் களமிறங்கும் துஷார் மேத்தா, kapil sipal. வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தமிழ்நாட்டில் செய்யும் ஊழலுக்கு எதிரான வழக்குகள் உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யும் போது அதற்கு எதிரான தீர்ப்பு சொல்கிறார்கள். ஆனால் அதே ஊழல் வழக்கிற்கு திமுக உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யும் போது அவர்களுக்கு சாதகமான தீர்ப்பு சொல்கிறார்கள். இந்த நிலையில்தான் மசோதா சம்பந்தப்பட்ட வழக்கில் மீண்டும் திமுகவுக்கு சாதகமாக உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. அதோடு மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்க ஜனாதிபதி ஆளுநர்களுக்கு 3 மாதம் கெடு விதித்தார்கள். என்றாலும் இந்த விவகாரத்தில் ஜனாதிபதி மாளிகை உடன்படவில்லை. ஜனாதிபதிக்கு உச்சநீதிமன்றம் ஆர்டர் போட முடியாது, அப்படி சட்டத்தில் எந்த இடத்திலும் இடமில்லை என்று சொல்லி தங்களது வழக்கறிஞர் துஷார் மேத்தாவை களத்தில் இறக்கிவிட்டார்கள். அதையடுத்து அந்த வழக்கை விசாரித்த 2 அமர்வு நீதிபதிகள் முன்பு இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்கிறது என்பதை அவர் தெள்ள தெளிவாக விளக்கினார். குறிப்பாக ஆட்சி அதிகாரத்தில் நீதிமன்றம் தலையிட முடியாது என்பதை அவர்களுக்கு நெத்தியடியாக உரைக்கும்படி சொன்னார். அதோடு நீதிமன்றத்தை பொறுத்தவரை தங்களிடத்தில் ஒரு வழக்கு வந்தால் அது குறித்து கருத்து மட்டுமே சொல்ல முடியும். மக்களாட்சி நடைபெறும் இந்தியாவில் ஆட்சியாளர்களுக்கு நீதிமன்றம் ஆணை பிறப்பிக்க முடியாது என்று இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்கிறது என்பதை நீதிபதிகள் முன்பு கடுமையாக வாதாடினார். இதன் காரணமாக ஜனாதிபதி ஆளுநருக்கு 3 மாதம் கெடு விதித்தது தங்களது தவறுதான் என்பதை புரிந்து கொண்ட நீதிபதிகள் அந்த தீர்ப்பை திரும்ப பெற்றார்கள். இந்த நேரத்தில் சென்னை பல்கலைக்கழகம் தொடர்பான மசோதாவை தமிழக அரசுக்கு நிறைவேற்றி அனுப்பியிருந்த நிலையில் 3 ஆண்டுகளுக்கு பிறகு குடியரசுத் தலைவர் நேற்று முன்தினம் அதை திருப்பி அனுப்பினார். குறிப்பாக பல்கலைக்கழகங்களில் துணை வேந்தர்களை நியமிக்கும் அதிகாரத்தை மாநில அரசுக்கு கொடுக்க முடியாது. ஆளுநர் பல்கலைக்கழகத்தின் வேந்தராக இருப்பதால் அவரே அது குறித்து முடிவெடுப்பார் என்பதை ஜனாதிபதி மாளிகை தெளிவுபடுத்தியிருந்தது. இந்த நிலையில் நேற்று ஜனாதிபதியின் அந்த முடிவுக்கு எதிராக முரசொலி பத்திரிகையில் ஒரு எதிர்கருத்து வெளியிட்டார்கள். அதோடு அந்த செய்தியை திமுகவின் கலைஞர் தொலைக்காட்சியில் திரும்ப திரும்ப ஒளிபரப்பினார்கள். அதில் என்ன கூறப்பட்டுள்ளது என்றால், மாநில அரசு என்பது மக்களால் தேர்வு செய்யப்பட்ட அரசாங்கம். அப்படி இருக்கும்போது அவர்கள் சட்டமன்றத்தில் நிறைவேற்றி அனுப்பும் மசோதாக்களுக்கு எப்படி ஜனாதிபதி ஒப்புதல் கொடுக்காமல் திருப்பி அனுப்ப முடியும்? அப்படி செய்தால் அரசு இயந்திரம் எப்படி செயல்பட முடியும்? அதோடு தமிழக அரசு அனுப்பியுள்ள கலைஞர் பல்கலைக்கழகம், விளையாட்டு பல்கலைக்கழகம் போன்ற மசோதாக்களை ஜனாதிபதி கிடப்பில் போட்டு வைத்திருக்கிறார். இப்படி செய்வது மாநில அரசுகளை பழிவாங்கும் நடவடிக்கையாகும். இது மத்திய பாஜக அரசுக்கு சாதகமாக செயல்படுவதையே வெளிப்படுத்துகிறது. அதோடு ஆளுநர் ரவியும் எந்த மசோதா அனுப்பினாலும் அவற்றை ஆண்டு கணக்கில் கிடப்பில் போட்டு விடுகிறார். மசோதாக்களை கால வரையறையின்றி கிடப்பில் போட முடியாது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்த போதும் இவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்காமல் நடக்கிறார்கள். அதனால் இந்த விவகாரத்தில் மீண்டும் தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரும். குறிப்பாக கலைஞர் பல்கலைக்கழகத்திற்கு உடனடியாக ஒப்புதல் கொடுக்க வேண்டும் என்று வழக்கு தொடுத்து ஜனாதிபதியிடம் கேள்வி கேட்போம். எங்களின் கோரிக்கை நிறைவேற்றாத அவர்களுக்கு எதிராக இனிமேல் நாங்கள் உச்சநீதிமன்றத்தின் மூலம்தான் கேள்விகளை எழுப்பப் போகிறோம் என்று கலைஞர் டிவியில் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். அதோடு மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி தமிழ்நாட்டு மக்களுக்காக அயராது உழைத்தவர். அப்படிப்பட்டவர் பேரில் ஒரு பல்கலைக்கழகம் தொடங்க தமிழக அரசு திட்டமிடும் போது அந்த மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுக்காமல் கிடப்பில் போடுவதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இது திட்டமிட்டு பழிவாங்கும் செயலாகும். மத்திய பாஜக அரசு சொல்வது போலவே ஜனாதிபதியும் செயல்படுவார் என்பதையே இது வெளிப்படுத்துகிறது. அதனால் இந்த கலைஞர் பல்கலைக்கழக மசோதாவுக்கு உடனடியாக ஒப்புதல் கொடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி மீண்டும் தமிழக அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்போவதாக செய்தி வெளியிட்டுள்ளார்கள். அதனால் ஏற்கனவே மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்கும் விவகாரத்தில் ஜனாதிபதிக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு போட முடியாது என்று மத்திய அரசு வழக்கறிஞர் துஷார் மேத்தா களமிறங்கி வாதாடிய நிலையில் தற்போது திமுக சார்பில் மீண்டும் kapil sipal களமிறங்கி வாதாடப் போகிறாராம். அதனால் மறுபடியும் சுப்ரீம் கோர்ட்டில் மசோதா சம்பந்தமாக அனல் பறக்கும் விவாதம் நடக்கப் போகிறது. அடுத்த செய்தி. உலகிலேயே அதிகமான பொய் பேசக்கூடியவர் என்றால் அது kanimozhi. பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்தவர். விளாசி தள்ளிய அண்ணாமலை. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை கோவையில் திமுகவுக்கு எதிராக தொடர்ந்து ஆர்ப்பாட்டங்களை நடத்தி வருகிறார். அதோடு கொங்கு மண்டல திமுக தேர்தல் பொறுப்பாளராக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்களை வெற்றி பெற விடக்கூடாது என்ற நோக்கத்தில் அண்ணாமலை, வானதி சீனிவாசன் ஆகியோர் அங்கு தீவிரமான அரசியலை முன்னெடுத்து வருகிறார்கள். இந்த நிலையில் கோவையில் நடைபெற்ற பாஜக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார் அண்ணாமலை. அப்போது அவர் பேசும்போது, அதிமுகவை பாஜகவின் அடிமை கட்சி என்று திமுகவினர் கூறுகிறார்கள். ஆனால் அவர்கள் சொல்வது போன்று அதிமுக பாஜகவுக்கு அடிமை கட்சி அல்ல. அவர்கள் மக்களை எஜமான்களாக நினைத்து அவர்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி. அதேபோல் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாஜகவும் மக்களுக்கான அடிமைதான் என்று கூறியுள்ள அண்ணாமலை, திமுக என்றாலே பொய்யிலே ஊறிப்போன கட்சி. அப்படிப்பட்ட திமுகவின் மகளிரணி கூட்டத்தில் பேசிய kanimozhi, கோவையில் உள்ள 10 தொகுதியிலும் திமுக வெற்றி பெறும் என்று பேசினார். நான் சொல்கிறேன், இவர்கள் டாஸ்மாக்கில் வேண்டுமானால் பாட்டிலுக்கு 10 ரூபாய் திருடி ஜெயிக்கலாம். ஆனால் கொங்கு மண்டலத்தில் இவர்களால் ஒருபோதும் 10 தொகுதிகளிலும் ஜெயிக்க முடியாது. கொங்கு மண்டலம் என்பது பாஜகவின் மாவட்டமாக உள்ளது. இங்கு அதிமுக பாஜக கட்சிகள் மட்டுமே வெற்றி பெற முடியும். அதனால் 10க்கு 10 என்ற திமுகவின் கனவு ஒரு நாளும் நனவாகப் போவதில்லை. செந்தில் பாலாஜியை தேர்தல் பொறுப்பாளராக போட்டிருப்பதால் மக்கள் எல்லாம் ஓட்டு போட்டு விட மாட்டார்கள். அவர் ஒரு ஊழல் பேர்வழி என்பது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் தெரியும். ஊழல் செய்து ஓராண்டுக்கு மேலாக சிறையில் இருந்திருக்கிறார். அப்படிப்பட்டவரை திமுகவினர் ஜெயிலுக்கு சென்று வந்த தியாகி போன்று கொண்டாடினால் அப்படியே தமிழ்நாட்டு மக்களும் கொண்டாடுவார்களாம்.
அதனால் ஊழல் பேர்வழி செந்தில் பாலாஜி செய்யும் பிரச்சாரங்கள், தேர்தல் வியூகங்கள் ஒருபோதும் கொங்கு மண்டலத்தில் எடுபடாது என்று கூறியுள்ள அண்ணாமலை, கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு மு.க.ஸ்டாலின் 511 வாக்குறுதிகளை வழங்கினார். ஆனால் அதில் 51 கூட அவர் நிறைவேற்றவில்லை. ஆனால் ஒட்டுமொத்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்றிவிட்டது போன்று பொய் பேசுகிறார். அதேபோல் உலகிலே அதிகமாக பொய் பேசக்கூடியவர் என்றால் அது kanimozhi தான். பொய்யை தவிர இவருக்கு வேறு எதுவும் பேச தெரியாது. இவர் வாயிலிருந்து வரும் அத்தனை வார்த்தைகளும் பொய்தான். இப்படிப்பட்ட இவரை 2026 தேர்தலுக்காக திமுக தேர்தல் அறிக்கையை தயார் செய்யுமாறு மு.க.ஸ்டாலின் கேட்டுக்கொண்டுள்ளார். ஏற்கனவே 2021 சட்டமன்ற தேர்தல் வாக்குறுதியே முழுக்க முழுக்க பொய்தான். அதில் சொல்லப்பட்டது எதுவுமே நிறைவேற்றப்பட முடியாத வாக்குறுதிகள் தான். அதனால்தான் அரசு ஊழியர்கள், செவிலியர்கள் எல்லாம் போராடி கொண்டிருக்கிறார்கள். அதேபோல் நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்றார்கள். இது எல்லாமே நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகள் என்றாலும் மு.க.ஸ்டாலின் தமிழ்நாட்டு மக்களை எப்படியாவது ஏமாற்றி ஓட்டுகளை வாங்கிவிட வேண்டும் என்பதற்காக அடித்துவிட்டார். அதேபோல் இப்போது kanimozhi யை தேர்தல் வாக்குறுதி பட்டியல் தயார் செய்யுமாறு கூறியுள்ளார். அதனால் கடந்த திமுக தேர்தல் அறிக்கையை விட இந்த முறை ஏகப்பட்ட பொய்யான வாக்குறுதிகள் தான் இடம்பெற்றுள்ளன. குறிப்பாக நிறைவேற்றவே முடியாத பொய் வாக்குறுதிகளாகத்தான் இருக்கப் போகிறது என்று தெரிவித்துள்ள அண்ணாமலை, ஏற்கனவே கடந்த தேர்தலின் போது திமுக கொடுத்த பொய் வாக்குறுதிகளை தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொண்டார்கள். அதனால் இந்த முறை அவர்கள் எப்படிப்பட்ட வாக்குறுதி கொடுத்தாலும் அதை நம்ப மாட்டார்கள். குறிப்பாக அனைத்து மகளிருக்கும் மாதந்தோறும் 1000 ரூபாய் உரிமை தொகை என்று சொல்லிவிட்டு பின்னர் தகுதி வாய்ந்த மகளிருக்கு மட்டுமே என்று சொல்லி பல்டி அடித்தார்கள். இதை தமிழ்நாட்டு பெண்கள் அத்தனை எளிதில் மறந்துவிட மாட்டார்கள் என்று கூறியுள்ள அண்ணாமலை, கோவை மாவட்டத்தில் இந்த முறை 10 எம்எல்ஏ தொகுதிகளிலும் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் வெற்றி பெறப்போகிறது. அப்படி நாங்கள் வெற்றி பெற்ற பிறகு கோவை மாவட்டத்திற்கு மெட்ரோ ரயில் திட்டத்தை கொண்டு வருவோம் என்றும் ஒரு வாக்குறுதி கொடுக்கிறேன். இதை கண்டிப்பாக நாங்கள் நிறைவேற்றி காட்டுவோம் என்றும் அண்ணாமலை கோவையில் நடைபெற்ற பாஜக பொதுக்கூட்டத்தில் பேசியுள்ளார்.
திமுக கூட்டணி கட்சிகளுக்கு எச்சரிக்கை விடுத்த காங்கிரஸ். தற்போது திமுகவுக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் இடையே தொகுதி பங்கீடு, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு விவகாரம் சம்பந்தமாக சலசலப்பு நிலவிக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக டெல்லி காங்கிரஸ் மேலிடம்தான் பிரவீன் காந்தி மூலம் இந்த சலசலப்பை ஏற்படுத்தி வருகிறார்கள் என்பதை திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் புரிந்து கொண்டார்கள். இதனால் திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள விசிக, மதிமுக மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் காங்கிரஸ் கட்சியை விமர்சிக்க தொடங்கிவிட்டார்கள். இதையடுத்து தற்போது காங்கிரஸ் கட்சியின் எம்பியான மாணிக்கம் தாகூர் அந்த கட்சிகளுக்கு ஒரு எச்சரிக்கை செய்தி வெளியிட்டிருக்கிறார். அதில் திருமாவளவன், துரை வைகோ மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூட்டணி கட்சியுடன் நடக்கும் விவகாரங்களில் லட்சுமண ரேகையை தாண்டக்கூடாது என்று கேட்டுக்கொள்கிறேன். எங்களது கட்சியின் நிலைப்பாட்டை நாங்கள் திமுகவிடம் கூறி வருகிறோம். அதை விமர்சிக்க மற்ற கட்சிகளுக்கு உரிமை இல்லை. மீறினால் இந்த பிரச்சனை விபரீதமாகிவிடும் என்று காங்கிரஸ் கட்சியின் எம்பி மாணிக்கம் தாகூர் ஒரு நேரடி எச்சரிக்கை வெளியிட்டிருக்கிறார்.